குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு வைகாசி மாதம் 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 4/6/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:52. திதி இன்று இரவு 9:34 வரை திரையோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இரவு 10:18 வரை பரணி, பின்பு கிருத்திகை. நாம யோகம் இன்னைக்கு அதிகண்டம், அதாவது சோபனம் காலையிலே முடிஞ்சிருது 6 மணிக்குள்ள. அதனால இன்னைக்கு ஃபுல்லாவே அதிகண்டம் இருக்கு. அதன் பிறகு கரணம் இரவு 9:34 வரை வணிசை கரணம், பின்பு பத்திரை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:30லேருந்து 8 மணி வரை, மாலை 4:30லேருந்து 5:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணிலேருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணிலேருந்து 10:30 வரை. குளிகை நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:30லேருந்து 11:30 வரை, இரவு 7:30லேருந்து 8:30 வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராசிரம நட்சத்திரம் அஸ்தம், சித்திரை நட்சத்திர சந்திராசிரமம் இருக்கு. கன்னி ராசிக்கு சந்திராசிரமம். சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைய தினம் என்ன விசேஷம் அப்படின்னா சிவராத்திரி பிரதோஷம். இன்னைக்கு கீழ்நோக்கு நாள் தான். ஆனால் இன்னைக்கு சிவராத்திரியும் இருக்கு, பிரதோஷமும் இருக்கு. ருண விமோசன பிரதோஷம் இன்னைக்கு. அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்துடலாம். ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், சுக்கிரன், புத பகவான், குரு பகவான், கன்னியில் கேது பகவானும் மாந்தி பகவானும், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் அங்காரகனும் சந்திர பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். இன்னைக்கு ருண விமோசன பிரதோஷம். இந்த ருண விமோசன பிரதோஷம் அப்படின்னு சொல்லும்போது என்ன, கடன் தீரக்கூடியது, ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. சிவனுக்கு நாம் வழிபாடு செய்யும் போது இந்த இரண்டும் நமக்கு கிடைக்கும். அதுவும் இன்னைக்கு அங்காரக பிரதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமையில வருது இல்லையா? அப்போ நம்ம வைத்தீஸ்வரன் கோவில், வைத்தீஸ்வரர் கோவில் எங்க இருக்கு? சென்னையில பாத்தீங்கன்னா பூந்தமல்லியில இருக்கு. இல்ல உங்க வீட்டு பக்கத்துல வைத்தீஸ்வரன் சிவன் இருந்தால் அங்கு சென்று இன்னைக்கு அபிஷேகம் பார்த்தால் அவ்வளவு நன்மை. நமக்கு இருக்கக்கூடிய கடன்கள்லாம் தீரும், உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உடலில் உள்ள செவ்வாயினாலே நோய் தானே, அதெல்லாம் தீரும். சரி, இப்போ அபிஷேகம் அப்படின்னு சொல்லும்போது இன்றைய தினம் அம்மனுக்கும் அபிஷேகம் பண்ணுவாங்க, சிவனுக்கும் அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த அபிஷேகம் செய்தால் அபிஷேக வகைகள் அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த அம்மனுக்கு சிவனுக்கும் அபிஷேகம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும்? இந்த உலகை படைத்து காத்து வரும் நம்முடைய கடவுள்கள் முறைப்படி அபிஷேகங்கள் செய்யும் போது நமக்கு சிறப்பான பலன்கள் பெறலாம். இதுல பார்த்தீங்கன்னா முதல்ல சந்தனாதி தைலம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதுல அபிஷேகம் செய்பவர் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால் சுகம் இருக்கும். அதே போல அரிசி மாவு, நான் சொல்றதெல்லாம் எழுதி வச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைக்கு ஏற்று அந்த பொருளை வாங்கி கொடுங்கள், சிறப்பாக இருக்கும். சந்தனாதி தைலம், அரிசி மாவு, இதில் அபிஷேகம் செய்பவர்கள் சுகம் பெறுவர். அதே மாதிரி இந்த அரிசி மாவுக்கு ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா மலநாசம், மலம் என்பது தீவினைகள் அப்படின்னு அர்த்தம். தீவினைகள் அப்படின்னு அர்த்தம். அதற்கு என்ன அப்படின்னா அரிசி மாவு வாங்கி கொடுத்தால் சிறப்பாக இருக்கும். அதே போல மஞ்சள் பொடி, இந்த மஞ்சள் பொடி அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் தெரியும் மஞ்சள் அப்படின்னாலே எவ்வளவு சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ராஜவசியம், அரசாங்க அலுவல்களை விரைவில் சாதகமாக்கி கொள்ளலாம் இந்த ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணும் போதும் இதை வாங்கி கொடுக்கலாம். அப்படி செய்யும் போது அரசு காரியங்கள் எதுவாக இருந்தாலும் விரைவில் நமக்கு சாதகமாக அமையும். அதே போல பஞ்சகவ்யம், பஞ்சகவ்யம்னா உங்களுக்கு தெரியும், அது ஆத்ம சுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வீக சாதனைக்கு உதவுவது எது அப்படின்னு சொன்னால் இந்த பஞ்சகவ்யம். அதே போல ரச பஞ்சாமிரதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ரச பஞ்சாமிரதம் அப்படின்னா பல வகையான பழங்களை நம்ம போட்டு பஞ்சாமிரதம் செய்வோம் இல்லையா, அதுக்கு தான். அது காரிய சித்தி, எல்லா காரியங்களையும் வெற்றி தரக்கூடியது. அதே போல நமக்கு குறைவற்ற செல்வம், தன விருத்தி, இதுக்கெல்லாம் எது அப்படின்னு செல்வத்தை தரக்கூடியது எதுனா பால். தீர்க்க ஆயுள், நீண்ட ஆயுள் தரக்கூடியது எதுனா தயிர். குழந்தை பேரு உண்டாகணும் அப்படின்னு சொன்னால் நெய். அதே போல மோட்சம், மோட்சத்தை தரும் ஞான விருத்தி, ஞானத்தை அளிப்பது, நமக்கு அறிவை கொடுப்பது எதுனா தேன். வாக்கு சித்தி, இனிமையாக குரலையும் சங்கீதத்தில் திறமையும் அளிக்கக்கூடியது கரும்புச்சாறு. நித்திய சுகம், அளவற்ற இன்பங்களை கொடுக்கக்கூடியது சர்க்கரை. சத்ருநாசம், எதிரிகளை விரட்டி வெற்றியை தரக்கூடியது வாழைப்பழம். தன விருத்தி, தானிய விருத்தி, பயிர் விருத்தி, அதாவது அமோகமான விளைச்சல். இந்த விளைச்சல் செழிப்பா இருக்கணும்னா பலாப்பழம். எவரையும் வசப்படுத்தும் வசீகரத்தன்மை கொண்டது எலும்பிச்சை பழம் இல்லைங்களா? அதனால எலும்பிச்சை சாறு கொடுக்கலாம். அகால மரணத்தையும் மிருத்யு நிவாரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாதிகளை தீர்த்து நலம் தரும் அப்படின்னா அன்னம். அன்னம்னா என்ன? சாப்பாடு. அது மாதிரி நிறைய இருக்கு. இந்த அபிஷேகத்துக்கு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், கோரோசனை, இதெல்லாம் தீர்க்க ஆயுளை தரக்கூடியது. மன நிம்மதி அப்படின்னா கஸ்தூரி, பன்னீரு, பன்னீருனா வெற்றியை தரக்கூடியது. அதே போல சாலோக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க, தெய்வ உலகில் வாழும் பேரு கிட்டும். சந்தன குழம்பு, சந்தனம் நம்ம பியூர் சந்தனத்தை வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணால் அதுக்கு அவ்வளவு ஒரு ஈடு இணை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இன்றைய தினம் உங்களால் இயன்ற பொருட்களை வாங்கி அபிஷேகம் செய்யுங்கள். ருண விமோசன நாள் இன்றைய தினம், சிறப்பான ஒரு நாள். கடன் பிரச்சனை தீரும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், நமக்கு இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனையும் தீரக்கூடிய ஒரு நாள். இந்த நாளை யாரும் தவற விடாதீங்க. செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம், எல்லாரும் சொல்லுவாங்க சனி பிரதோஷம் ரொம்ப பெரியதுன்னு. ஆமா, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இந்த செவ்வாய்க்கிழமையில வரக்கூடியது ருண விமோசன பிரதோஷம். ருணரண ரோகனா என்ன அர்த்தம்? கடன், ஆரோக்கியம், நமக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் அத்தனையும் தீரக்கூடிய பிரதோஷம் இது. தவற விடாம இன்னைக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். உங்களால் இயன்ற அபிஷேக பொருள், உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைக்கு ஏற்றவாறு பொருட்களை வாங்கி கொடுங்க. இல்லை எல்லாமே வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சாலும் வாங்கி கொடுங்க, அது தவறில்லை, சரிங்களா? ஆனா முக்கியமா இதுல இன்னொரு இது என்னன்னா வில்வதளம். வில்வதளத்தை மறக்காம வாங்கி கொடுங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப வில்வம் சிவபெருமானுக்கும் நந்தியம்பெருமானுக்கு அருகம்பில்லும் அரிசியிலான உணவு. அரிசியிலான உணவுனா அதை வேக வச்சு கொடுக்க வேண்டாம், வெறும் அரிசியில வெல்லம் போட்டு கொடுங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அது நந்தியம்பெருமானுக்கு இன்றைய தினம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் இன்னைக்கு. இதை தவற விடாம எல்லோரும் வழிபாடு செய்யுங்கள். இப்பொழுது 12 ராசிக்கான பொதுப்பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொதுப்பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, குழப்பங்கள்லாம் இன்னைக்கு விலகும். அதே மாதிரி தேவையற்ற சிந்தனைகளால் சில குழப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணமும் இருக்கு. அதனால தேவையற்ற சிந்தனைகளை ஓரம் ஒதுக்கி வச்சிட்டிங்கன்னா இன்னைக்கு குழப்பங்கள்லாம் விலகும். அதே மாதிரி புதிய வேலை சம்பந்தப்பட்ட சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்த்திருங்க. எதிர்பாராத சில பயணங்கள்லாம் ஏற்படும். இன்றைய நாள் மனதில் இருந்து வந்த சில ஒரு விதமான மன உளைச்சல்கள் இதெல்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் தேவையற்ற எண்ணங்களை தவிர்த்தால் குழப்பங்கள் வராது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, நினைத்த வேலையில அலைச்சல்கள் ஏற்படும். பூர்வீக விஷயத்துல சிந்தித்து முடிவெடுங்கள். திடீர் பயணங்களால் சோர்வு ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலும் விவேகத்தோடு செயல்படுவது நல்லது. அதே போல கணவன் மனைவிக்குள் அனுசரித்து செல்லுங்கள். ஆடம்பர பொருட்களால் கையிருப்பு குறைகின்ற ஒரு தருணம் இருக்கு. அதனால் அதை யோசித்து வாங்கலாமா வேணாமா, தேவையா தேவையற்றதா அப்படின்னு யோசித்து செய்யுங்க. பொருளாதாரத்தில் ஏற்றம் இறக்கம் இன்னைக்கு ஏற்படும். இன்றைய நாள் வரவு நிறைந்த நாளாக இருந்தாலும் செலவுகளும் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் விவேகத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் இறக்கமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மனதில் ஒரு முன்னேற்றமான ஒரு வழிகளை, மனதில் ஒரு முன்னேற்றத்திற்கான வழிகளை சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கு. சகோதர வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். அனுபவ அறிவால் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். அதே போல தாய் தந்தைக்கு தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. உத்தியோகத்தில் சூட்சமங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். வியாபாரத்திற்கான அபிவிருத்தியான ஒரு சூழல் உங்கள் மனதில் ஏற்படும். எப்படி வியாபாரத்தை விரிவுபடுத்துவது என்ற ஒரு எண்ணம் மேலோங்கும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாகவும் அமையும். லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு நாள். வியாபாரத்தில் நல்ல மேன்மையும் இன்னைக்கு ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் அபிவிருத்தியான ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மனதில் இருந்து வந்த ஆசைகளெல்லாம் நிறைவேறும். சமூகம் பற்றிய புதிய கண்ணோட்டம் உங்கள் மனதில் ஏற்படும். வீடு மற்றும் வாகனங்களை பழுது செய்வீங்க. இன்னைக்கு ரிப்பேர் செய்யக்கூடிய ஒரு தருணம். ஆன்மீக பணியில நாட்டங்கள் ஏற்படும். இழுபறியாக இருந்து வந்த வேலையெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம். எதிலும் உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. மனைவியின் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்க வேண்டியது மிக அவசியம். இன்றைய நாள் செலவுகள் இருந்தாலும் அது மகிழ்ச்சியான செலவுகளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆசைகள்லாம் நிறைவேறும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு உற்சாகம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் இழுபறியாக இருந்து வந்த சில ஒப்பந்தங்கள்லாம் இன்னைக்கு விலகும். சில அனுபவங்கள் மூலம் மனதளவில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இறைப்பணியில ஆர்வம் ஏற்படும். உழைப்புக்கு உண்டான மதிப்பு மரியாதை கிடைக்கும். மனதளவில் சில குழப்பங்கள் இருந்ததெல்லாம் இன்னைக்கு விலகி நல்ல ஒரு தெளிவு ஏற்படும். ஆரோக்கியத்தில் ஏற்றம் இறக்கம் ஏற்படும். இன்றைய நாள் பக்தி நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறிகள்லாம் மறையும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு பிறக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லா விதத்திலும் கவனமாக இருங்க. எதிர்பாராத செலவுகளால் பண நெருக்கடிகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. குடும்பத்தில் அனுசரித்து செல்லுங்கள். வெளியிடங்களில் பொறுமையோடு செயல்படுவது நன்மை. வழக்கில் சில திருப்பங்கள் ஏற்படும். நம்பிக்கையானவர்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். வேலையில் அனுகூலமற்ற சூழல்லாம் உண்டாகும். வியாபாரத்தில் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இன்றைய தினம் எதை செய்தாலும் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். விநாயகப் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு நிறைய தேவையற்ற ஒரு எண்ணங்களை தவிர்த்தால் திருப்பங்கள் ஏற்படாமல் இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, சுகமான ஒரு நாள், சுபமான ஒரு நாள். அலைச்சல்கள் இன்னைக்கு இருக்கும்.
அதே மாதிரி மனைவியாக இருந்தால் கணவன், கணவனாக இருந்தால் மனைவி, மனைவி வழியில் அதே மாதிரி ஒத்துழைப்பு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். உங்கள் பேச்சில் ரொம்ப பொறுமை இன்னைக்கு இருக்கணும். புதிய விஷயத்தில் ஆர்வம் ஏற்படும். தவறிய சில வாய்ப்புகள்லாம் மீண்டும் கிடைக்கும். அலுவலகத்தில் நிர்வாக திறமை வெளிப்படும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். இன்றைய நாள் அலைச்சல்கள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிநீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படுகின்ற ஒரு நாள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வங்கள் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில விஷயத்தில் புரிதல் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசு வகையில் ஆதாயம் ஏற்படும். ஆரோக்கியம் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். வழக்கில் எதிர்பார்த்த தீர்ப்பு கிடைக்கும். நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. கால்நடை துறையில் இருப்பவர்களுக்கு தனிப்பட்ட ஒரு ஆர்வம் ஏற்படும். இன்றைய தினம் எல்லா விதத்திலும் போட்டிகள் நிறைந்த நாளாக இருக்கும். இருந்தாலும் ஜெயிப்பது நிச்சயம். எதிர்பாராத தன வரவும் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. சகோதர வழியில ஒத்துழைப்பு இருக்கும். லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. அதே சமயத்துல பண வரவு நன்றாக இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கின்ற ஒரு நாள். சில விஷயத்தில் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் ஆர்வத்தோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, நீண்ட நாள் பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறும். அதே போல புதுமையான விஷயத்துல ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரத்துறையில், வர்த்தக துறையில், அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி விஷயத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு அனுகூலமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். எதிர்பாராத இடமாற்றங்கள் சிலருக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் அனுசரித்து செல்லுங்கள். தடைப்பட்ட சில ஒப்பந்தங்கள்லாம் சாதகமாக அமையக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் எதை செய்தாலும் பொறுமையோடு செய்யுங்க, மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுசரித்து செல்லுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பயணங்கள் மூலம் சில அனுபவங்கள் கிடைக்கும். உறவு வழியில நெருக்கடிகள்லாம் ஏற்படும். புதிய வீடு வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். சமூக பணிகளில் செல்வம் செல்வாக்கு உயரும். ஆரோக்கியத்தில் ஏற்றம் இறக்கம் உண்டாகும். அரசு தொடர்பான உதவிகள் சாதகமாக அமையும். உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைக்கும். இன்றைய தினம் தடைகள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவங்கள் ஏற்படும். திருவோணம் நட்சத்திர செல்வம் செல்வாக்கு உயரும். அவிட்டம் நட்சத்திரக்கார உதவிகரம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த கவலைகள்லாம் விலகும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். விளையாட்டு விஷயத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளே ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஒரு சூழல் அமையும். மனதளவில் ஒரு புதிய நம்பிக்கை ஏற்படும். என்ற என்னால் மதிப்பு மரியாதை கூடும். பாராட்டும் இன்னைக்கு கிடைக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் விலகும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, குடும்பத்தில் கலகலப்பான சூழல்லாம் உண்டாகும். எடுத்து செல்லக்கூடிய, நீங்க கொண்டு செல்லக்கூடிய ஒரு சில உடைமைகள்லாம் லேப்டாப்பு, செல்போனு, ஒரு விலையுயர்ந்த பொருட்கள், இது அத்தனையிலும் உங்களுக்கு கவனம் இன்னைக்கு இருக்கணும். அதே மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். உங்களோட வேலை பார்ப்பவர்கள், சக ஊழியர்கள், அவர்களுடைய ஆதரவு இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சில அனுபவங்கள் மூலம் வாழ்க்கையில் புதிய ஒரு அத்தியாயம் பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல வரவுகள் திருப்திகரமாக இருக்கின்ற ஒரு நாள். எதிர்பாராத சில நல்ல புதிய வாய்ப்புகளால் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதே சமயம் செலவும் இருக்கும், வரவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கலகலப்பான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்கார் பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.